என்ன மெசேஜ் இது? ஒரே வாரத்தில் சர்க்கரை நோய் குணமாக இதை செய்யுங்களா? நல்ல ஐடியாவா இருக்கே. போன வாரம் என் பேத்தி பிறந்த நாளுக்கு ஒரு துண்டு கேக்கு கொடுத்தீங்களாடா. வரேன்டா, வந்துருச்சுடா மருந்து, சரி பண்ணிட்டு வரேன்டா.
First day.
இனிமே இந்த இன்சுலின் சுகர் மாத்திரைக்கு பாய். புஷ்பாஞ்சலி லேகியம் நாட்டு மருந்து, ஒரே வாரத்துல சுகரை சரி பண்றடா. என்னப்பா சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
3 days later.
இந்த ஆளு டெய்லி என்னத்தை மறைச்சு மறைச்சு வச்சு சாப்பிட்றாரு? ஒருவேளை ஸ்வீட்ஸா இருக்குமோ? இது கண்டுபிடிச்சே ஆகணும். போய் கேட்குறேன். என்னப்பா?
வாப்பா.
இன்சுலின்லாம் கரெக்டாக போறீங்களா?
அதெல்லாம் போடுறேன்ப்பா.
சுகர்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
அதெல்லாம் கரெக்டா கரெக்டா.
சரிப்பா, பார்த்துக்கோங்க.
1 week later.
ஐயோ அம்மா, ஐயோ.
அக்கா, என்னக்கா சத்தாங்க?
டேய், அப்பாக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சுடா, ஹாஸ்பிடல் போகணும், சீக்கிரம் ஓடி வா.
தகப்பா, கொஞ்சம் உடம்பு பரவாயில்லையாப்பா? புஷ்பாஞ்சலி லேகியம் தின்னா சக்கரை நோய் குறைன்னு எவன்பா சொன்னது?
இந்த இளமை ஊஞ்சல் ஆடிக்கிறது வாட்ஸ்அப் குரூப்ல வந்து.
எது இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஆன்டி அங்கெல்லாம் ஒன்றா ஒரு குரூப்ல இருக்கீங்களா? அந்த குரூப்பா? பா, சோசியல் மீடியால வர மெசேஜ் எல்லாம் நம்ப கூடாதுப்பா. குறிப்பா இந்த மாதிரி medical tips. இவனுங்களோட இன்டென்ஷனு நோயை குணமாக்குறதை தாண்டி இந்த மாதிரி வியூஸை எப்படி அதிகமாக்கலாம், இந்த ப்ராடக்ட் எவன் தள்ள கட்டுறான் தான். இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் நம்புறதுக்கு முன்னாடி நாலு பேர்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, பண்ணலாமா வேணாமான்ட்டு. புரியுதா?
இங்க வாப்பா. இதெல்லாம் ஸ்மார்ட் போன் வாங்கி தரப்பவே சொல்லி தர மாட்டியா?
உங்க வீட்டு பெரியவங்களுக்கு ஸ்மார்ட் போன் வாங்கி தரீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
இல்லைன்னா இந்த வீடியோவை கூட ஷேர் பண்ணி விடலாம்.
பெருசு சொல்லிச்சு, கேட்டுக்கோங்க.